அப்ப அந்த கஷ்டம் ரொம்ப மோசமானது. தீமை பிறப்பிக்குது, தீமையான தாட்ஸை பிறப்பிக்குது. அது நன்மையினால் நாம் வெல்ல வேண்டும். அதான் சொல்ற, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும், நான் உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் அதை நீங்களே வச்சு ஜெயிக்கணும்னா முடியாது. நீ போகையிலும் வருகையிலும் அவரை நினைத்துக்கொள், அவர் உன் காரியத்தை வாய்க்க செய்வார். எப்போ நான் போறேன், நான் வரேன், என் வருத்தம் இருக்கு, எனக்கு பிரச்சனை இருக்கு, ஆனா நான் போறேன், வருத்தத்தோட போனாலும் சரி, நான் வரும்போது அல்லேலூயா நல்ல ஒரு கம்பீர ஒரு சந்தோஷத்துடனே திரும்பி வருவேன். என் காரியத்தை எல்லாம் அவர் வாய்க்க செய்திருப்பார். அப்ப அந்த ஒரு நினைவுகளாலே நாம் இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனைக்கு தக்கதாக நாம் செயல்படுவதுதான் பிரச்சனை. உங்க சிந்தனையை நீங்க விட்டுடணும். நீ கிறிஸ்துவுக்குள்ள வந்துட்டேன், எப்பா கிறிஸ்துவுக்குள்ள வந்துட்டா நித்திய சமாதானம் உண்டு. பிரச்சனை இருக்கும், உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள், நான் இந்த உலகத்தை அல்லேலூயா. பிரச்சனை இல்லாத வாழ்க்கை யாருக்கும் கிடையாது. ஆனா கிறிஸ்தவ வாழ்க்கை பிரச்சனையிலும் வெற்றி உள்ள வாழ்க்கை. ஹல்லேலூயா. அப்ப அந்த வாழ்க்கையை வாழும்படிதான் கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார் தவிர உங்களை வேற எதுக்குமே அழைக்கல பாருங்க. இப்ப சொல்லுங்க, நான் கிறிஸ்துவின் சிந்தை உங்களுக்குள்ள இருக்க, கிறிஸ்துவின் சிந்தையை உங்களை ஆள கடவுள். ஏன்? அந்த சிந்தை உங்களை ஆள வேண்டும். அவர் உங்களை ஆள வேண்டும்னா, இப்போ எல்லாரும் யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு, நான் தளபதிக்கு போடுவேன், நான் ஸ்டாலினுக்கு போடுவேன், கரெக்டுங்களா? உங்களை யார் ஆளுறார்? புரியுதுங்களா? அப்ப என்னை யார் ஆள? ராஜாதி ராஜா என்னை ஆள வேண்டும். அவர் ராஜாவாக, நான் அவருடைய ஜனமாக. அப்ப அந்த ஒரு ஐக்கியத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். அந்த ஐக்கியம் இருக்கு, அந்த ஐக்கியம் போயிடுச்சு. பிரச்சனையே அங்கதான். எண்ணத்துல பிரச்சனை வர்றதுக்கான காரணமே நான் என்ன சொல்றது, ஐக்கியம் போது உங்களுக்குள்ள இருக்கிற தேவனுக்கும் உங்களுக்குள்ள இருக்கிற உறவு போது ரிலேஷன்ஷிப். கரெக்டுங்களா? உங்களை அழைச்சாரு, பா உனக்கு பொண்ணு வெள்ளி ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் கொடுக்க அழைச்சாரு, எல்லாமே இருக்கு. கரெக்டுங்களா? நம்ம பாட்டுலாம் போடும், தங்கத்திலே தெருக்கிழங்கு தெரியுது இல்ல? அப்ப எங்க பரலோக ராஜ்யத்துல எல்லாமே இருக்கு. இந்த உலகத்துல எல்லாமே அழிய போகுது, ஒண்ணுமே ஒண்ணுமே மிஞ்ச போறது இல்லை. மெட்டலுடைய வேல்யூ வந்து போக போகுது. இப்போ தங்கத்தை சேர்த்து வச்சிருக்காங்களே, ஒரு குறிப்பிட்ட வருஷம் கழிச்சு அந்த சேமிச்சு வச்ச தங்கத்துடைய வேல்யூ எல்லாம் வேஸ்ட். அப்போ என்ன நடக்க போகுது இந்த உலகத்துல? ஏதோ ஒரு பெரிய அழிவு உண்டாக போகுது. எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, கிறிஸ்தவனுக்கு தெரியும், இயேசு கிறிஸ்து வரப்போகிறாரு, இந்த உலகம் அழிய போகுது. ஆனா என்ன மட்டும் கிறிஸ்துவை சார்ந்தே இல்லை. நீ சார்ந்திருந்தாதான் தப்பித்துக் கொள்ள வழியை செய்வார். மரித்தாலும் நீ பிழைக்கும்படி அவர் கிருபை செய்வார்.